ஹாய் ஒருவன், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ 11th standard மாணவர்களே, உங்களுக்கு வந்து அதிகாரப்பூர்வமாக நமது அமைச்சர் அவர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அதிகாரப்பூர்வமாகவே ஒரு கவர்மெண்ட்லேருந்து வந்த நியூஸு, 11th ஸ்டாண்டர்டுக்கு எக்ஸாம் வந்து ரத்து. அதாவது எக்ஸாம் வந்து கிடையாது, பப்ளிக் எக்ஸாம் கிடையாது. போர்ஷன்ஸு, உங்கள் கோட்டைலி இல்லை நடைமுறைகள் எல்லாமே அதுதான், பப்ளிக் எக்ஸாம் கிடையாது. நீங்கள் 9th ஸ்டாண்டர்டில் எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி தான். ஸோ 2017-18 வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆண்டில் தான் வந்து 11வதுக்கு இது கொண்டு வந்தாங்க எக்ஸாம். ஏன் கொண்டு வந்தாங்க தெரியுங்களா? 10th, 11th, 12th சரிங்களா? பையன் வந்து 12th ஒன்றும் படிக்கிறது இல்லை, 11th பேசிக் தெரியாமல் வரான். ஒன்று நீட் எக்ஸாம், JEE எக்ஸாமுக்கெல்லாம் நம்ம மாணவர்கள், பெரும்பாலும் மாணவர்கள் நமக்கு வந்து சந்திக்கிற விஷயங்கள் வந்து என்னென்னா, அங்கே இருக்க எக்ஸாம்ஸ் எதிர்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லிட்டு 11த்தும் கட்டாயப்படுத்துகிறாங்க. 12th portions வந்து 11th படிக்கிறான், 11th சரியாக படிக்க வைக்கிறதில்ல ஸ்கூலில் அப்படின்னு சொல்லிட்டும் 11த்துக்கு எக்ஸாம் கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்காக எக்ஸாம் கொண்டு வந்தாங்க. இப்போ வரைக்கும் நடைமுறையில் இருந்தது. ஆனால் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 11ஆம் வகுப்பு எக்ஸாம் வந்து பப்ளிக் எக்ஸாம் பொது தேர்வு வந்து ரத்துன்னு சொல்லியிருக்காங்க. இது நான் எப்படி பார்க்குறேன், உங்களுக்காக நான் என்ன சொல்ல வரேன், இது நல்லதா கெட்டதா அப்படி எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணுங்கள், கீழே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணி கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் போய் சேர்த்துருங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா 11th ஸ்டாண்டர்டுக்கு பப்ளிக் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு காமன் எக்ஸாம் வைப்பாங்க. 11த்துலேருந்து 12th போகிற முடி நமக்கு ரொம்ப முக்கியமான நம்ம சேனலில் எல்லாமே வரும். ஸோ அதனால் 12த்துக்கு ரொம்ப முக்கியம். அதனால் 11th ஸ்டாண்டர்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், 12th ஸ்டாண்டர்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னா, 11th standard மாணவர்களே 10த்துலேருந்து என்ன பார்த்துட்டு இருப்பீங்க. ஓகே, உங்களுக்கு எக்ஸாம் கேன்சல் பண்ணதில் எவ்வளோ பேர்த்துக்கு சந்தோஷம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர்த்துக்கு ஒரு மாதிரி சந்தோஷம் இல்லை சார், நான் பப்ளிக் வச்சா தான் நல்லா படிப்பேன், நான் நல்லா படித்தா தான் 12த்துலேயும் நல்லா படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் பெரும்பாலும் மாணவர்கள் எல்லோரும் என்ன சொல்லுவீங்க, சந்தோஷமாக தான் இருக்கும் சார், எங்களுக்கு பப்ளிக் இல்லை, ஸ்ட்ரெஸ் கிடையாது. கவர்மெண்ட்டே என்ன சொல்லுதுன்னா, 10th, 11th, 12th மூணு பப்ளிக் ஒட்டுக்கா வைக்கிறதுனால பையன் அடுத்தடுத்து பப்ளிக் எழுதுனால ஸ்ட்ரெஸ் ஆயிடுறான், மன நிம்மதி இல்லாமல் போயிடுறான், அவனுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியாக இருக்குது, ஐ மீன் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் கவர்மெண்ட்லேருந்து சொல்லி இப்போ அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அவங்க நியூஸ் வந்து அஃபீஷியலாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பல்வேறு நியூஸ் இன்றைக்கி வந்திருக்குது. அதில் அடிப்படையில் மூணு விஷயம் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th standard வழக்கம் போல் எல்லாம் ஆல் பாஸ் பண்ணி விட்றதா சொல்லியிருக்காங்க, வழக்கமாக நடக்கிறது அது. ஸோ அடுத்து வந்து இருமொழி கல்வி, அதாவது இங்கிலீஷும் தமிழும் கண்டிப்பாக மேண்டரியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் இனிமேல் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 10த்துக்கும் 12த்துக்கும் பொது தேர்வு அப்படியே இருக்கும், அது மாற்றாது, அது மாறப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2017-18 கொண்டு வந்த இந்த திட்டம், அதாவது 11த்துக்கு எக்ஸாம் அப்படின்னு சொல்லி பொது தேர்வு இருக்குது அப்படின்னு சொல்லி அதிமுக காலத்தில் கொண்டு வந்தது. இன்றைக்கி டிஎம்கே காலத்தில் வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ என்ன காரணத்தினால் கேன்சல் பண்ணாங்கன்னு சொன்னதுக்கு அதுதான் அந்த ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்ட்ரெஸ். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 3 பப்ளிக் எழுத போகிறாங்க, எழுதுகிறாங்க, அவங்க நிம்மதி இல்லாமல் இருக்காங்க. ஆனால் இதே கவர்மெண்ட்டு தான், அதாவது இந்த கவர்மெண்ட் கிடையாது, ஏடிஎம்கே இருக்கிற சூழலில் வந்து 2017-18 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதே கவர்மெண்ட்டு, அதாவது கவர்மெண்ட்டு சார்பில் என்ன சொன்னாங்கன்னா, பையன் போய் ஃபஸ்ட் இயரில் போய் கஷ்டப்படுவான், காலேஜில் போய் கஷ்டப்படுவான். நான் சொன்ன அதே ரீசன் தான், ஜேஇ, நீட் போன்ற தேர்வுகளும் அண்ட் ஆல்சோ எல்லா டீம்டு யூனிவர்சிட்டி தேர்வுகளும், டீம்டு யூனிவர்சிட்டி எல்லாமே 11th 12th base பண்ணி தான் கேட்குறாங்க. அண்ட் ப்ளஸ் காலேஜில் பேசிக்கில் தடவறான். ஸோ ஏன் அப்படின்னா பேசிக்கில் அவன் வந்து ஸ்ட்ராங்காக இல்லை, 11th standard படிக்கிறதுனால பேசிக்கில் ஸ்ட்ராங்காக இல்லாதனால கண்டிப்பாக காலேஜ் ஃபஸ்ட் இயர்லேருந்தே அவன் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிறான்னு சொல்லி தான் இதெல்லாமே கொண்டு வந்தாங்க. இப்போ என்ன நடக்கும்னா 11th யாரும் படிக்க மாட்டாங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆலே 11th யாரும் கண்டுக்கிறது இல்லை, 11th படிக்கிறதும் இல்லை. இப்போ 11th பசங்களும் சரி, ஆசிரியர்களும் சரி, ஆசிரியர்களை தவறாக சொல்லணும்னு எனக்கு இது இல்லை. ஒரு சில பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்துட்டு ஒரு டிசம்பர் மாதமே 12த்துக்கு ரெடி ஆயிடுவாங்க. 12th portions நடத்திடலாம், போர்ஷன்ஸை சீக்கிரமாக முடித்து டெஸ்ட் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளில் போயிடுவாங்க. ஸோ இது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்தவரைக்கும் கெட்டதாக தான் நான் பார்க்குறேன். பட் ஸ்டூடெண்ட்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நல்லா தான் பார்க்குறேன். ஸ்டூடெண்ட்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூனா என்னென்னா, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், ஒரு வருஷம் நான் கேப் எடுத்து 12th நல்லா படித்து நல்லா எழுதுறேன் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் இருப்பான், அது ஓகே. பட் நிறையா நெகட்டிவிட்டி இருக்குதுங்கிறது ஸ்டூடெண்ட்ஸ் யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த வயசு அப்படி. அண்ட் ஆல்சோ அவங்களுக்குள்ள அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த மனசில் தோன்ற விஷயங்கள் அப்படியா இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது வந்து வந்து வரவேற்கத்தக்கதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நீங்கள் தான் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் கெட்டது தான். ஏன்னா 12th first chapter, second chapter, அந்த ஃபஸ்ட்டு வால்யூம் போடுறதுக்கே கஷ்டப்படுறாங்க இன்றைக்கி இருக்க 12th. 11th இப்போ பப்ளிக் வைக்கலைன்னா பையன் படிக்கவே மாட்டான். இல்லைனாலே இப்போ 11th யார், நீங்கள் 12th பசங்களை கூப்பிட்டு கேளுங்க, 11th யாராவது படிப்பானான்னு படிக்க மாட்டான். மார்க் கம்மியாக தான் எடுத்திருப்பான், ஆனால் 12th தான் படிப்பான். ஸோ இவங்க எக்ஸாம்பிள்னு சொல்லிட்டிங்களா சுத்தமாக படிக்க மாட்டான். அப்போ என்ன ஆகும்னா அந்த 11th புக்கில் இருக்கிற பேசிக்ஸ் கான்செப்ட்ஸ் எதுவுமே தெரியாமல் வந்து 12th வந்து படித்தானா கன்ஃபார்மாக நான் சொல்கிறேன், அவனால் ஒரு செகண்ட் வால்யூம் ஃபுல்லாக அந்த பேசிக்ஸ் தெரிஞ்சால் தான் போட முடியும். செகண்ட் வால்யூமும் சரி, ஃபஸ்ட் வால்யூம் இந்த ட்ரிக்னாமெட்ரி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் உள்ளே வரும், அதெல்லாம் தெரிஞ்சால் தான் போட முடியும். இதெல்லாம் எப்படி அவன் கையாள போகிறாங்கிறது தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனசில் வச்சுக்கிட்டு 11th standard ஒழுக்கமாக நீங்கள் படிக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். பப்ளிக்கே வைக்கலைன்னாலும் பரவாயில்ல, காமன் எக்ஸாம், ஆனுவல் எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள், குவார்டர்லி நல்லா பண்ணுங்கள், ஹாஃப் இயர்லி நல்லா பண்ணுங்கள். உங்களுடைய குறிக்கோள் 12th நல்லா படிக்கிறது, நல்ல கட் ஆஃப் எடுக்கணும், நல்ல மார்க் எடுத்து கல்லூரி, நல்ல கல்லூரிக்கு போகணும் அப்படிங்கிறத இருக்கட்டும். ஸோ 11th அதுக்கு நீங்கள் தயாராகிக்கோங்க. சும்மா நீங்கள் வந்து அது அட்வான்டேஜாக எடுத்துக்காதீங்க பப்ளிக் வைக்கல அப்படின்ட்டு. ஸோ மாணவர்கள்கிட்ட சொல்கிற ஒன்றே ஒன்று தான், நீங்கள் சந்தோஷமாக இருங்க. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய விஷயத்தை டிஸ்அட்வான்டேஜ் ஆக்கிடாதீங்க. இப்போ நான் அவங்க கவர்மெண்ட் சொன்ன விஷயத்த, அந்த ரத்துங்கிற விஷயத்தை டிஸ்அட்வான்டேஜ் ஆக்கிக்காதீங்க நீங்களே. ஏன்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி தான் ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரியும் இதே கேஸ் தான். நீங்கள் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிலையும் 11th ஒழுக்கமாக படிக்கணும்னா 12th mark எடுக்க முடியுமா? எடுக்க முடியும். ஆனால் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆவீங்க. ஆனால் ரொம்ப ஆவரேஜாக இருக்கிறவங்க ஆவரேஜாக இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுவீங்க. ஸோ கண்டிப்பாக கொஞ்சம் இதெல்லாம் யோசிச்சுக்கோங்க. இதுக்காக தான் 11th கொண்டு வந்தாங்க எக்ஸாமுன்ட்டு. சரி ஓகே, இது நல்ல விஷயமா அப்படின்னு கேட்கும்போது எனக்கும் சந்தோஷம்தான். பட் எனிவே அவங்க சொல்கிறது என்னென்னா, எக்ஸாம் வந்து இனிமேல் கிடையாது, அதாவது பொது தேர்வு ரத்தாகிவிட்டது 11த்துக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. கன்ஃபார்மாக வந்து நம்ம சேனலையும் பாருங்கள். ஏன்னா அடுத்தடுத்து 11th என்ன பண்ண போகிறோம், என்ன படிக்க போகிறோங்கிறத நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாமல் இருக்காதிங்க. ஸோ 11th ஸ்டாண்டர்டுக்கு எல்லாமே 12th standard போவீங்க. ஸோ கட்டாயமாக நல்லா படிங்க. உங்கள் ஸ்கூல் லெவலில் நல்லா படிங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து 11த்தை வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இவங்க ரத்துன்னு சொன்னோன்னு ரொம்ப வேஸ்ட் பண்ணிவிட்டு சும்மா பிளைண்டாக அங்கே உட்காந்து சும்மா ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 12th வந்து படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதிங்க. தயவுசெய்து இப்போ வரைக்கும் என்ன படிச்சிங்களோ, படிக்கலைனாலும் படிங்க. இப்போ வரைக்கும் எப்படி சில பேர் இருந்தீங்களோ அப்படியே வந்து உங்கள் மைண்ட் செட் ஃபுல்லாக 11th நல்லா படிக்கணும், பேசிக்ஸ் நல்லா நான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டே படிங்க. ஏன்னா நீங்கள் இங்கே தப்பிச்சிடலாம், ஆனால் நாளைக்கு ஏதாவது JEE, NEET, deemed university exam, VIT போன்ற அமிர்தா போன்ற எக்ஸாம்ஸும் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் உங்களால் கிளியர் பண்ண முடியாமல் போகும். ஸோ ஆல்ரெடி NCERT syllabus படித்தா தான் கிளியர் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நாலேஜும் உங்களுக்கு இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீட்டெல்லாம் 11thலேருந்து போர்ஷன்ஸ் 50%, 12thலேருந்து போர்ஷன்ஸ் 15% தான் கேட்பாங்க. நீங்கள் ஸ்டேட் போர்டு சிலபஸும் படிச்சுட்டு NCERT படிக்க கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் பயாலஜியெல்லாம். ஸோ இன்றைக்கி கேன்சல்னு சொல்லிட்டாங்க, 11th பையன் படிக்க மாட்டான். ஸோ அதனால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் ட்ராவல் பண்ணுங்கள். 11th பொதுத் தேர்வு ரத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, நன்றி.